சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் பக்கவாதத்துக்கான ஒரு எளிமையான ஒரு மருந்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பக்கவாதத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு தைல முறை எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறேங்க. உங்கள் வீடுகள்லையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த தைல முறையை செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக பக்கவாதமானது குணமாகி அவங்க அதிலிருந்து விடுதலை பெறுவாங்க. இப்போ இந்த தைலத்தை எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். இதுக்கு உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தழுதாலை என்று சொல்லக்கூடிய இந்த வாதமுடக்கி இலை முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படும். இதை நல்லா பார்த்துக்கிறங்க. இதுதான் வந்து வாதமடக்கி. இந்த இலைகளை ஒரு பை நிறையா மூணு கிலோ நாலு கிலோ அளவுக்கு பறிச்சுக்கிறோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவைப்படும் உங்களுக்கு. பறித்து எடுத்துக்கிட்டு வந்து ஒரு உரலில் போட்டு நல்லா இடித்து நச்சு எடுத்துக்கிறோங்க. அப்படி நச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் வச்சு நல்லா இறுக்கி நல்லா புளியணுங்க. அப்படி புளியும் போது அதுலேருந்து சாறு வரும். இந்த சாறை வந்து நீங்கள் ஒரு அரை லிட்ரு அளவுக்கு சேகரிச்சுக்கிறோங்க. அப்படி சேகரித்து வச்சதுக்கப்புறம் வேறு சில மருந்துகளோட சாறும் இந்த தைலத்துக்கு முக்கியமாக தேவைப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்காது. இருந்தாலும் அது எங்கே இருக்குன்னு தேடி பார்த்துக்கிறங்க. நண்பர்களை நல்லா கவனித்து பாருங்கள். இந்த படத்தில் இருக்கிறதா மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இப்போ நான் காட்டப்போகிற இந்த படத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது பொன்வண்ணச்சாலி என்று சொல்லக்கூடிய ஒரு கலை தாவரம். இது வந்து ஒரு சில பேர் மருந்துக்கு பயன்படுத்துகிறாங்களா என்னங்கிறது தெளிவாக தெரியாதுங்க. இந்த கலை தாவரத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறு ஆற்றுக்கரை ஓரங்களில் வயங்காடு ஓரங்கள்லாம் கிடக்கும். அதிகமாக வந்து பறவை காணக்கூடியது இந்த தாவரம். இதை வந்து நீங்கள் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு நினச்சி எடுக்காதீங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்கிறது கரிசாலை, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணியில் புழிஞ்சா எப்படி கருப்பு நிறத்தில் சாறு வருமோ அதே மாதிரி இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை இடித்து புழிஞ்சிங்கன்னா கருப்பு நிறத்தில் சாறு வரும். ஆனால் இந்த பொன்வண்ணச்சாலிக்கும் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கும் பெரிய வேறுபாடு இருக்காது. பூக்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இலை மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படுங்க. நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அது அதோட வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை எடுத்துக்கு வந்து எப்படி தழுதாலை சாறு எடுத்தீங்களோ அதே போல் இடித்து எடுத்துக்கிறோங்க. இது எவ்வளவுன்னா ஒரு நூறு எம்எல் உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் குப்பைமேனி இலைகளை பறித்து வந்து அதுலேருந்து ஒரு நூறு எம்எல் சாறு எடுத்துக்கிறோங்க. அதன் பிறகு கருப்பு வெற்றிலை என்று சொல்லக்கூடிய இந்த வெற்றிலையை நீங்கள் பறித்து எடுத்துக்கிட்டு வந்து அதையும் இடித்து அதுலேருந்து ஒரு நூறு எம்எல் சாறு எடுத்துக்கிறீங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட தழுதாலை சாறு ஒரு அரை லிட்டர் இருக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி, குப்பைமேனி, கருப்பு வெற்றிலை இது மூணுமே வகைக்கு நூறு எம்எல் இருக்கும். இந்த சாறுகளை அப்படியே வைத்துவிட்டு நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டுமென்றால், இந்த நல்லெண்ணெய் ஒரு கால் லிட்டர், வேப்பெண்ணெய் ஒரு கால் லிட்டர், விளக்கெண்ணெய் ஒரு கால் லிட்டர், இது மூணையும் இந்த சாறுகளோட கலந்துக்குருங்க. கலந்து அதை அப்படியே வைத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், மஞ்சள், இந்த ஆறு மருந்துகள்லையும் வகைக்கு பத்து பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு அறுபது கிராம் வரும். இந்த மருந்துகள்லாம் அறுபது கிராம் அளவிற்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு இருபது இருபது கிராம் போட்டு வெயிலில் நல்லா காய வச்சு தனித்தனியாக இடித்து அதை பொடி செஞ்சு அதுலேருந்து நீங்கள் பத்து கிராம் அளவிற்கு அளந்து எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிறங்க. அப்படி கலக்கும்போது உங்களுக்கு அறுபது கிராம் மருந்து கிடைக்கும். இந்த மருந்துகளை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பசும்பாலை எடுத்துக்கிறீங்க. அந்த பசும்பாலில் இந்த மருந்துகளை போட்டு நல்லா கலந்துடணும். கலந்ததுக்கப்புறம் இப்போ ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கீங்கல்ல இந்த மூலிகை சாறுகளும் மற்றும் இந்த எண்ணெய் வகைகளும் ஒன்றா போட்டு கலந்து வச்சுருப்பீங்கல்ல, அதில் இதை ஊற்றிடணுங்க. இப்படி ஊற்றுனதுக்கப்புறம் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த வெள்ளை எருக்கம்பூக்கள், ஊதா எருக்கம்பூக்கள் கிடையாது, இந்த வெள்ளை எருக்கம்பூக்களை ஒரு பதினோரு பூக்கள் அளவிற்கு பருத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். அதை கொண்டு வந்து அப்படியே போடாமல் ஒரு கல்லுலையோ ஒரு உரல்லையோ வச்சு நைஸாக நச்சு எடுத்துட்டு அதை வந்து இந்த கலவையில் நீங்கள் போட்டுருங்க. இப்படி போட்டதுக்கப்புறம் அதை ஒரு மண் சட்டியிலோ அல்லது இரும்பு சட்டியிலோ வைத்து அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க வையுங்கள். அப்படி கொதித்து எடுத்த பிறகு இந்த மருந்துகள்லாம் சேர்ந்து அதில் இருக்கும். அதாவது நல்லா கொதித்து உங்களுக்கு வாசனை வர்ற அளவுக்கு பார்த்து அதுக்கப்புறமா இறக்கிக்கிறீங்க. இப்படி இறக்குனதுக்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மருந்துகள்லாம் அதில் கிடக்கும். அதை அப்படியே ஒரு துணியில் போட்டு வடித்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பக்கவாதத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான தைலமானது கிடைத்து விடுங்க. இந்த தைலத்தை பக்கவாதம் வந்தவங்களுக்கு, அதாவது கை கால்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு விளங்காமல் இருக்கும். அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தைலத்தை மேல் பூச்சாக பூசிடணும். பூசிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வலிச்சு விடுறேன்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியாது. அதனால் புடிச்சு விடுங்க. இப்படி இப்படி வந்து கை கால்களை பிடிச்சி பிடிச்சி விட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த தைலமானது வெகு சீக்கிரமாக வேலை செய்ய ஆரம்பித்து விடும். இப்படி நீங்கள் தொடர்ந்து இந்த தைலத்தை அவங்களுக்கு பக்கவாதம் வந்த அவங்களுக்கு தொடர்ந்து தேய்ச்சி பிடிச்சி விட்டுக்கு வரும்போது சில மாதங்கள்லேயே அவங்களோட செயலிழந்த கை கால்கள் கொஞ்சம் செயல்பட ஆரம்பிக்கும். அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் உள்ளுக்கு எதுவும் நாட்டு மருந்துகள் இருந்தாலும் கொடுத்துக்கிட்டு வரலாம்.
அதுவும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உள்ளுக்கு கொடுக்கக்கூடிய நாட்டு மருந்துகள் என்னென்னு அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் சொல்கிறோம். இப்போ வந்து இந்த தைல முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத செஞ்சு பார்த்து பயன்பெற்று அதை கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த தைல முறையில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் இந்த திரையில் தெரியக்கூடிய எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண்பதற்கு எங்களுடைய சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.